ஏங்க சாரல் மாரி அருவி கொட்டுதுங்க. இங்க பாருங்க. பாருங்க, எந்த தண்ணிய பார்த்தாலும் கூமாப்பட்டி பிரதர் தாங்க ஞாபகம் வராரு. அவர் ஒரு வீடியோ போட்டாலும் போட்டாரு, பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குங்க. சரி வாங்க, நம்ம விஷயத்த பேசலாம். காலையில எழுந்த உடனே நம்ம சிங்க்ல உள்ள பாத்திரத்தெல்லாம் கழுவலாம் அப்படின்னு சொல்லி டேப் ஓப்பன் பண்ணா, மேல விழுற தண்ணி அப்படியே கீழ காலுக்கு வருது. என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தா, கீழ வந்து அந்த பைப் வந்து கழண்டு போய் கிடக்குது. சரி ஒட்ட வச்சு தான் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா, ஒட்டுன பாடே இல்ல. கழண்டு கழண்டு வந்துட்டே இருந்துச்சு. இத சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கீழ யாரையாச்சும் நம்ம போய் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்க, இது ஏதோ ஒரு பெரிய கம்பி சுத்துற கதை அப்படிங்கிற மாரி சொல்லி கிட்டத்தட்ட நூறு ரூபாய் நூத்தம்பது ரூபாய் நம்மகிட்ட இருந்து புடுங்கிருவாங்க. சரி நம்ம கடையில போய் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி, அந்த கடையில போய் விசாரிச்சா எம் சீல் அப்படிங்கிற ஒரு பேக் வந்து குடுத்திருந்தாங்க. இதோட விலை வந்து இருபது ரூபாய் தான். இத ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள வந்து ரெண்டு பேக் வந்து இருந்துச்சு. ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணணுமா. இத மிக்ஸ் பண்ற சமயத்துல என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, சின்ன பிள்ளைங்கலாம் அந்த கிளேய வச்சு விளையாண்டுட்டு இருப்பாங்கல்ல, விதவிதமா பொம்மைலாம் செஞ்சு விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஆனா அதெல்லாம் விளையாடவே முடியாதுங்க. ஏன்னா இது வந்து அத மிக்ஸ் பண்ண ஒரு பத்தே நிமிஷத்துல ரொம்ப ஹார்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம வேலைய பார்க்க முடியாது. அதனால நான் என்ன பண்ணேன், அப்புறம் ரெண்டையும் அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு, அந்த பைப்ல அப்படியே சுத்தி ரவுண்டா நான் வந்து ஒட்டிட்டேன். ஒட்டி ஒரு பத்தே நிமிஷத்துல நல்லா கல்லு மாரி புடிச்சுக்கிச்சுங்க. இப்போ எவ்வளோ தண்ணிய தொறந்து விட்டாலும் சரி, ஒரு டிராப் கூட அதுல லீக்கே கிடையாது. நீங்க சொந்த வீட்ல இருந்தாலும் சரி, வாடகை வீட்ல இருந்தாலும் சரி, இந்த மாரி விஷயத்துக்கு நீங்க வந்து சிம்பிளா இத வந்து யோசிங்க. எனக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபையா இருந்துச்சு. நீங்களும் இந்த மாரி பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.